ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் ரெண்டு சதவீதம் வரும்னாரு ஐயா சுமன் ஸ்ரீராமன். எட்டு சதவீதத்துக்கு மேல வரும்னு சொன்னேன். நான் சொன்னதான் நடந்தது. காரணம், சீமான் வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்காக நிற்கிறாரு, அரசியல் அதிகாரம் பட்ட மக்களுக்காக நிற்கிறாரு, குரலற்றின் குரலாக நிற்கிறாரு, பாதிக்கப்பட்டவனுக்காக நிற்கிறாரு. அதுக்குன்னு ஒரு துணிச்சல் வேணும். கோனேரிக்குப்பன் கோன் கோட்டை இன்னி சொல்றதுக்கே ஒரு துணிச்சல் வேணும். அவனை எதிர்த்து இதுல நம்ம ஓட்டு போயிருமோங்கிற அச்சம் அவர்கிட்ட இல்ல. பாராளுமன்ற கட்டடத்துல அஹ், சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு சொல்லும் போது இந்த இடத்துல பலமான பிராமணர்களை நம்ம எதிர்க்கிறோம்ங்கிற அச்சம் சீமான்கிட்ட அஹ், இல்ல. உன்னையாட அடிக்க சொன்னேன், பறைய தானே அடிக்க சொன்னேன்னா சீமானுக்கு துணிச்சல் தான் அங்க நிக்குது. எண்ணி குடு அளந்து குடுன்னு உடனடியா கொடுக்க முடியாது, எல்லா ஜாதிக்கும் நியாயத்தை பண்ணுன்னு சொன்னாருன்னா சீமானுக்கு நியாய உணர்வும் துணிச்சல் தான் அங்க நிக்குது. Fortune favours the brave. Seeman இருநூற்றி பத்து நாள் நிக்கிறாரு, நாலு பேரையும் ஏத்து நிக்கிறாரு. நாலு பேர்ல யாருக்காவது ஒட்டுண்ணியா போக முடியுமான்னு நினைக்கக்கூடிய விஜயும் சேர்த்தே அடிக்கிறாரு. விஜய் துணிச்சல் இருந்தா நானும் இருநூற்றி பத்து நாள் நிக்க போறேன், எனக்கு மக்கள் ஆதரவு இருக்குன்னு டிக்ளேர் பண்ணணும். குழப்பத்திலையும் அரசியல் லாபத்தை நோக்கியும் வியாபாரத்தை நோக்கியும் விஜய் நிக்கிறாருங்கிறத சீமானே இதை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு.
இல்ல, இதுல ஒரு முக்கிய